Friends, welcome to Jai abi style. இன்றைக்கி நம்ம நிறைய டிப்ஸும் மிகவும் பயனுள்ள பதிவு நிறைய கொண்டு வந்திருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ரெண்டுக்கும் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கும் மறக்காமல் இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிப்ஸ் எல்லாமே ரொம்ப ஈஸியானது. நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய ஈஸியான பொருள் வச்சு தான் இன்றைக்கி நம்ம எல்லா டிப்ஸும் செஞ்சு காமிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், இது மாதிரி இடிக்கல் எல்லாம் நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம ஆனால் இதை நம்ம வந்து அப்படியே இஞ்சி பூண்டு தட்டிட்டு மிளகு சீரகம் வச்சுட்டு நம்ம அப்படியே எடுத்து போட்டுருவோம். இதை நம்ம வந்து வாஷ் பண்ணவே மாட்டோம். நிறைய வீட்டில் வாஷ் பண்ணவே மாட்டேன். நானே கூட வாஷ் பண்ண மாட்டேன். மாதத்துக்கு ஒரு டைம் தான் நான் க்ளீன் பண்ணுவேன். இப்போ வந்து இது மாதிரி நீங்கள் மாதத்துக்கு ரெண்டு டைம் க்ளீன் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நைட்டில் வந்து நிறையா அந்த கரப்பான்பூச்சி நடமாட்டம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து நம்ம இஞ்சி பூண்டு நான் நசுக்கிற அந்த ஈரப்பதம் பூண்டில் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து நைட்டெல்லாம் நம்மளுக்கு அந்த நிறைய கொசுக்கள், பூச்சி, கரப்பான்பூச்சி எல்லாமே இருக்கும். அதுக்கு நம்ம வந்து இது மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து ஆப்ப சோடா எடுத்துக்கிட்டேன். அரை லெமன், இது மாதிரி வேஸ்ட்டாக இருக்கிற லெமன் இருக்குது, ரொம்ப நாள் பட இருந்த லெமன் இருக்கும் இல்லையா, தேவையில்லாத அந்த லெமனை வந்து க பாதி கட் பண்ணி நான் அந்த ஜூஸ் அதில் போட்டுக்கிட்டேன். உங்கள்கிட்ட லெமன் இல்லைன்னா நீங்கள் வினிகர் கூட போட்டுக்கலாம். அப்புறம் அதோட ஸ்கின்னையும் எடுத்து நம்ம வந்து ஸ்க்ரப் பண்ணிக்கலாம். நல்லா ஈவனாக எல்லாத்தையும் தேய்ச்சி விட்டுக்கலாம். தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா நம்மள லெமன் போட்டிருக்கோம், ஆப்ப சோடா போட்டிருக்கோம். அதனால் வந்து நம்மளுக்கு சீக்கிரமாக வந்து அதுக்கு என்ன அழுக்கு இருந்தாலும் எந்த ஒரு கெட்ட ஸ்மெல்லு எது பேட் ஸ்மெல் எது இருந்தாலும் எல்லாமே நம்மளுக்கு போயிடும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ரெண்டு தடவை கூட நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து அந்த உரல் நீட்டாக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். எந்த ஒரு வாசனையும் நம்மளுக்கு வரவும் வராது. அதுக்கப்புறம் நம்ம அந்த கைப்பிடி உரல் இருக்குது இல்லையா, அந்த அது ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அந்த நிறையா அதில் இருக்குது இல்லையா, நம்ம மிஸ் பண்ண கலவை அதில் நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். மறுபடியும் நம்ம வந்து அந்த உரல் இருக்குது இல்லையா, அதை வந்து சு சுற்றி அவுட்டரில் நம்ம வந்து இப்போ க்ளீன் பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றி நம்ம வந்து அந்த அதே அந்த லெமனோட தோல் இருக்குது இல்லையா, அதை வச்சு நம்ம நல்லா நீட்டாக வந்து தேய்ச்சி விட்டுக்கலாம். ரெண்டுக்குமே வந்து நல்லா ஒரு க்ளீன் பண்ணுற பவர் இருக்குது. சோடாவும் லெமனும் உங்கள் பிறகு நல்லா வந்து க்ளீன் ஆகிடுச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் வாஷ் பண்ணி ஊற வச்சு நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த நம்ம இந்த இடி உரல் அந்த எந்த ஒரு ஸ்மெல்லும் நம்மளுக்கு வரவும் வராது. நைட்டு அது எந்த பூச்சி நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து போகவும் போகாது. நம்ம வந்து அடிக்கடி நம்ம வந்து எல்லார் வீட்லேயுமே இஞ்சி அப்படியே டீ போடுவோம், அவசர அவசரமாக இஞ்சியை தட்டிட்டு நம்ம அப்படியே விட்டுடுவோம், அதை வாஷ் பண்ண மாட்டோம். அதை மாதிரியே நம்ம த இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது கேர் பண்ணுறது கிடையாது. இனிமேல் இது பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி பாருங்கள். இது மாதிரி நான் ஃபுட்டு வாங்கின டப்பா நிறைய நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கும் இல்லைன்னா அந்த டப்பா வந்து ஒரு கிச்சனில் ஒரு ஓரமாக இருக்கும். நம்ம நீட்டாக அது மாதிரி ஃபினிஷ் பண்ணிட்டாங்க ஆர்கனைஸ் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த டப்பா தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு காட்டன் எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட இது மாதிரி காட்டன் இல்லைன்னா நல்லா திக்கான கவர், இல்லைன்னா பால் கவரு. நான் பால் கவர் எப்படி நம்ம இது மாதிரி கவர் பண்ணுறது நான் வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போயிட்டு பாருங்கள். இது மாதிரி ஒரு காட்டன் எடுத்து அதை நல்லா போட்டு வச்சுட்டு உங்களுக்கு இது மாதிரி மறுபடியும் உங்களுக்கு அந்த நீங்கள் போட்டுருக்க காட்டன் நம்மளுக்கு உங்கள் மேலே எடுத்துக்கிட்டு வந்துச்சு, இந்த மாதிரி எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் விருப்பம், நீங்கள் வந்து ஒரு லப்பர் பேண்டு போட்டு வச்சுக்கலாம். இன்னும் நல்லா சூப்பராக நல்லா கவர் ஆகிடும். இப்போ பாருங்கள், இது வெயிட்டாக இருக்கிறதுனால நம்ம அந்த ஃபோல்டரில் நம்ம மடிச்சு விட்டாவே அந்த காட்டன் நின்றுடும். அப்படி உங்களுக்கு இல்லைன்னா இது மாதிரி லப்பர் பேண்டு போட்டுச்சுன்னா இன்னும் பார்க்க நீட்டாக இருக்கும். கிச்சனில் நம்மளுக்கு எடுக்கவும் கரெக்டாகவும் இருக்கும் நம்மளுக்கு. அதேமாதிரி நம்ம நீங்கள் அந்த இடிக்கும் போது அந்த துணியை கீழே வச்சு அதுக்கு மேலே இடிங்க, நம்மளுக்கு அதிர்ச்சி ஆகாமல் இருக்கும். வாங்க நெக்ஸ்ட்டு வந்து அடுத்துட்டு போகலாம். இது மாதிரி குட்டியாக ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கொஞ்சமாக செஞ்சு காமிக்கிறேன். ஃபஸ்ட் நான் கொஞ்சமாக வந்து டூத் பேஸ்ட் எடுத்துக்கிட்டேன். ஒரு கால் டீஸ்பூனுக்கு அதுக்கும் கம்மியாக வந்து சால்ட் உப்பு எடுத்துக்கிட்டேன். இது நம்ம ரெண்டும் சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி நம்ம ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இப்போ நம்ம யூஸ் பண்ணுற இந்த பேஸ்ட் வந்து நிறைய விஷயத்துக்கு நம்மளுக்கு வந்து யூஸ் ஆக போகுது. அதை வந்து நான் எது எதுக்கு செஞ்சு காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் மற்ற நான் சொல்கிறத வச்சு என்னென்ன நீங்கள் உங்கள் வீட்டில் அது மாதிரி துரு பிடிச்சிருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் இந்த பேஸ்ட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா புதுசு போல் பள பளன்னு இருக்கும். வாங்க நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த பேஸ்ட் வச்சு என்ன நான் நான் இன்றைக்கி க்ளீன் பண்ணி உங்கள்கிட்ட காமிக்க போகிறேன், அதை நீங்கள் நீங்கள் பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி பத்து வீட்டில் கொஞ்சம் பேஸ்ட்டு போட்டுக்கிட்டேன். கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக வந்துச்சு. இது மாதிரி இந்த சின்ன நம்ம பத்து ரூபா சிசர் வாங்கினா சீக்கிரம் நம்மளுக்கு வந்து துரு பிடிச்சிடும். நம்ம பால் கவர் கட் பண்ணுவோம், பூ கட் பண்ணுவோம் சாமி ஃபோட்டோக்கு வைக்கிறதுக்கு. அப்போ வந்து அந்த ஈரப்படம் போட்டால் நம்மளுக்கு வந்து சீக்கிரம் வந்து துரு ஏறிடும். நீங்கள் பெரிய பெரிய சிசர் இருந்தால் இதே கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கேர்ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. அந்த பேஸ்ட் நம்மளுக்கு எங்கெங்கே நம்மளுக்கு துரு பிடிச்சிருக்கோ அங்கெல்லாம் நான் தடவி விட்டுக்கிட்டேன். அப்படியே நம்ம வீட்டு இது மாதிரி நான் ஸ்டீல் நார் இருந்துச்சு, அதை தேய்ச்சி விட்டுக்கிட்டேன். எங்கள் வீட்டில் நான் சின்னது தான் எங்கள் வீட்டில் வந்து துரு பிடிச்ச மாதிரி இருந்தது. அதனால் உங்களுக்கு செஞ்சு காமிக்க. உங்களுக்கு பெரிய சிசர் இருந்தாலும் இல்லை வேறு எதுனா நீங்கள் நைஃபு அது மாதிரி வேறு எது இருந்தாலும் வந்து இது மாதிரி நீங்கள் வந்து அந்த பேஸ்ட்டை தடவி நல்லா தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து பழசு பழசு இல்லாமல் புதுசு போல் பள பளன்னு இருக்கும். அந்த துருக்கரையும் நம்மளுக்கு வந்து சுத்தமாக இருக்கும் இருக்காது. தேய்ச்சி வச்சுட்டு அதுக்கு லைட்டாக ஒரு எண்ணெய் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த துருவும் பிடிக்காது, நல்லா வந்து பார்க்க புதுசு மாதிரியே இருக்கும். பாருங்கள், நான் வந்து நல்லா வந்து தேய்ச்சிக்கிட்டு கேர்ஃபுல்லாக தேய்ங்க, ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். ஏன்னா எனக்கு கே சின்னதாக இருக்குது சிசர்ன்றதுனால நான் வந்து ரொம்ப பார்த்து தேய்ச்சிக்கிட்டேன். நீங்கள் நீங்களும் க்ளீன் பண்ணுற மாதிரி இருந்தால் ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. ரொம்ப சீக்கிரமாக இந்த பேஸ்ட்டை வந்து ரொம்ப ஊற வைக்கணும் அவசியமே இல்லை. இந்த உப்பும் அந்த சால்ட் சேர்த்துக்கால உடனே நம்மளுக்கு வந்து அது நம்ம அப்ளை பண்ண உடனே நம்ம தேய்ச்சிடலாம். சீக்கிரம் நம்மளுக்கு வந்து அந்த இருக்கிற துருக்கரை எல்லாமே நம்மளுக்கு போயிடும். நான் அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து கே கேஸ் லைட் எடுத்துக்கிட்டேன். இது நம்ம கிச்சனில் இருக்கிறது நம்ம அதிகம் நம்ம யூஸ் பண்ணுவோம். ஒரு வாட்டிக்கு நிறைய வாட்டி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? அடிக்கடி அந்த எண்ணெய் பிசுப்பும் அந்த துரு அதிகமாக இருக்கும். ஸ்டீல்ன்றதுனால அதிகம் துருக்கரை இருக்கும். நம்ம தண்ணி கேஸ் மேலே வைப்போம். அப்போ நம்ம தண்ணி படும்போது கண்டிப்பாக இல்லை துருக்கரை அதிகமாக இருக்கும். அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம இதை வந்து சால்ட்டு சத்தம் இல்லையா, அதை நம்ம தடவி விட்டுக்கலாம். தடவி விட்டு இங்கே அப்படியே ஸ்டீல் அதை போட்டு தேய்ச்சிக்கினா வந்து உங்களுக்கு வந்து அந்த துருக்கரை அந்த எண்ணெய் பிசுப்பு எதுவுமே இருக்காது. ஆனால் அந்த கேஸ் அதில் தண்ணி மட்டும் போட்டுறாதீங்க. தண்ணி போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. ஒரு நல்ல காட்டன் துணி நம்ம தேய்க்கணும். நம்ம வந்து சிஸ்டர் நான் வாஷ் பண்ணிக்கிட்டேன், ஆனால் கேஸ் லைட் நம்ம தண்ணி போடக்கூடாது. ஒரு நல்ல ஒரு சுத்தமான காட்டில் நம்ம தேய்ச்சாவே நம்மளுக்கு வந்து நம்ம இப்போ தேய்க்கிறோம் இல்லையா, அது எல்லாமே நம்மளுக்கு வந்து க்ளீன் ஆகிடும். சாதாரணமாக நீங்கள் தேய்ச்சாவே நல்லா க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஒரு துணியில் துடைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா ஒரு ட்ரை கிளாத் துடைச்சிக்கோங்க. ஈர தண்ணி ஈர துணியோ இல்லை தண்ணி போட்டு கழுவிடாதீங்க. கேஸ் லைட்டு ஒர்க் ஆகாது, எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அந்த இதுக்கு முன்னே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா புதுசு போல் நல்லா டால் அடிக்குது பாருங்கள். கண்டிப்பாக எல்லா சின்ன சின்ன விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு எல்லாமே இருக்க வந்து வீட்டில் இருக்கிற பொருட்களை நம்ம நம்ம க்ளீன் பண்ணுறோம். அதனால் வந்து உங்கள் வீட்டில் என்னென்ன பொருள் இது மாதிரி உங்களுக்கு வந்து துரு பிடிச்சிருக்கோ அது மாதிரி கத்தி, அப்புறம் வீட்டில் என்னென்ன உங்கள் யூஸ் பண்ணுற பொருள் எல்லாமே நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து நைஃப் ஆல்ரெடி நான் க்ளீன் பண்ணி காமிச்சிட்டேன், அதனால் நான் காமிக்கல. அடுத்து பெரிய ப்ராசஸ் என்னென்னா காய் சீவுறது. காய் சீவுறது நம்ம வந்து க்ளீன் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து அதில் ஷார்ப் அதிகமாக இருக்கும், கை கையை வந்து நம்மளுக்கு கிழிச்சிட்டோம் க்ளீன் பண்ணும்போது. அதனால் நம்ம காய் துரு வீட்டில் நம்ம சாதாரணமாக வாஷ் பண்ணி டேங்கரில் மாட்டிடுவோம். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப க்ளீன் பண்ணணும். ஏன்னா நைட்டில் நம்மளுக்கு பூச்சிலாம் கரப்பான் பூச்சி குட்டி குட்டியாக இருக்கும்போது மேலே நீட்டாக இல்லைன்னா நல்லா வந்து நம்மளுக்கு வந்து நைட்டில் வந்து மேலே வந்து உட்காரும். அப்போ நம்ம நம்மளுக்கு நீட்டாக அப்படியே வாஷ் பண்ணுவோம். நைட்டு சாதாரண வாஷ் பண்ணிட்டு நம்ம வந்து காய் திருவும் போது நம்மளுக்கு வந்து அந்த கிருமி எல்லாமே நம்மளுக்கு இருக்கும். அதனால் வந்து அந்த இதே பேஸ்ட்டை நீங்கள் நல்லா தடவி விட்டுட்டு நல்லா வந்து எங்கெங்கே ஷார்ப்பாக இருந்துச்சோ அங்கே கொஞ்சம் அதிகமாக தேய்ச்சிட்டு கொஞ்சம் அப்படியே லேசாக தேய்ங்க. அப்படி தேய்க்கும் போது உங்களுக்கு வந்து அந்த துருக்கரை எங்கே இருந்தாலும் அந்த ஊறி உடனே வெளியே வந்துடும். ஆனால் இது தேய்க்கும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக தேய்க்கணும். இல்லை நம்ம காய் எந்த பக்கம் டேரெக்ஷன் இருக்கோ தேய்க்கிற பக்கம் இல்லாமல் ஆப்போசிட் பக்கம் தேய்ச்சிங்கன்னா அந்த அந்த நம்மளுக்கு கைக்கு வந்து கே குத்துற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இங்கே பாருங்கள், அந்த டாட் டாட்டாக இருக்குது பாருங்கள், அது எல்லாம் நம்மளுக்கு வந்து கையில் இழிச்சிடும். அந்த டேரெக்ஷன் நம்ம தேய்ச்சின்னா நம்மளுக்கு கைக்கு எதுவும் ஆகாது. நம்ம கேர்ஃபுல்லாக வாஷ் பண்ணலாம். நம்ம வந்து அதிகமாக இதெல்லாம் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து வாஷ் பண்ண மாட்டோம். நம்ம இதெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பொருள் நீட்டாக இருக்கும், துரு பிடிக்காமல் இருக்கும். இப்போ நம்ம துருக்கரையும் அதில் இருக்கிற ஸ்மெல்லும் போகிறதுக்காக தான் நம்ம க்ளீன் பண்ணி காமிக்கிறோம் உங்கள்கிட்ட. எப்படி இருந்துச்சு இந்த காய் சீவல் இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு வந்து காமிக்கிறேன், எப்படி பளபளன்னு இருக்கும் பாருங்கள். நீங்கள் நம்ம யூஸ் பண்ணாத பொருளை நான் இன்றைக்கி நான் க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். பிடிச்சதா உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஈஸியான முறையில் நான் எனக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீட்டாக ஆயிடுச்சு. நம்ம வந்து தொடச்சிட்ட பிறகு நல்லா புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை அப்படியே எடுத்து நம்ம மாட்டி வச்சாலும் பார்க்குற நம்மளுக்கு புதுசு போல் இருக்கும். அடுத்த டிப் வாங்க வாங்க. இப்போ நம்ம தோசை செஞ்சிடறோமா, தோசை செஞ்சுட்டு நம்ம அப்படியே நம்ம சாப்பிட்றதுக்கு போயிடுவோம். அந்த டப்பா வந்து ஹீட் அப்படியே இருக்கும். நம்ம எதாவது டேப்லெட் போடுற மாதிரி இருந்தால் நம்ம திரும்ப அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்து கேஸ் பற்ற வச்சு நம்ம தண்ணி காய வைக்கணும் இல்லையா? அந்த கேஸ் டைம் டைமும் நம்மளுக்கு மிச்சம், கேஸும் நம்மளுக்கு மிச்சம். இதை மாதிரி நீங்கள் அந்த ஹீட்டில் கொஞ்சமாக தண்ணி மட்டும் வச்சுட்டு வெது வெதுப்பான தண்ணி நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிடும் மாத்திரை சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த ஹீட்டும் நம்மளுக்கு வந்து வேஸ்ட்டாக போகாது. அதேமாதிரி நம்ம வந்து அதே டவாலே இது மாதிரி டவுல் ஒன்று இருந்தால் நீங்கள் வந்து நல்லா இது நம்ம டேரெக்டாக நம்ம டவுலை வந்து தீயில காமிக்க முடியாது இல்லையா? இது மாதிரி நல்லா சூடான டவால் இது மாதிரி நீங்கள் வந்து நல்லா ஃபோல்டு பண்ணி நல்லா நாலு பக்கம் நல்லா மடிச்சுட்டு மடித்து மடித்து எல்லா ஃபோல்டையும் மடித்து மடித்து ஹீட் பண்ணிக்கிட்டிங்கன்னா வாங்க நம்ம ஹீட் பண்ணி நம்ம என்ன பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் வந்து எல்லா டைரெக்ஷனும் மடித்து மடித்து போட்டு ஹீட் பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய ஒரு உங்களுக்கு யூஸ் ஆகும். வாங்க, இப்போ ஹீட்டாக இருக்குது நல்லா. இது மாதிரி கை வலி, நம்ம எங்கேயாச்சும் நம்ம ஒத்தடம் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எங்கே வலியாக அதிகமாக இருந்துச்சுன்னா மூட்டு வலி அது மாதிரி வந்து இது இருக்கும்போது நமக்கு இந்த அந்த ஹீட் நம்ம கொடுத்தோன்னா நம்மளுக்கு வந்து அந்த பெயின் கொஞ்சம் நல்லா ரிலீஃப் ஆகும்.
ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இந்த டிப்பு உங்களுக்கு. கண்டிப்பாக இது எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சி எது பிடிச்சிருந்தா அந்த கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நான் வந்து எங்கெங்கே தேவையோ அங்கெல்லாம் நான் வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கிட்டேன். உங்களுக்கு கை கால் வலிலாம் ரொம்ப இதுவாக இருக்கும். பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்தால் நம்ம விரலெல்லாம் ரொம்ப ஃபிங்கர்லாம் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருக்கும். அந்த டைமில் இது மாதிரி சூடான கவர் நம்ம கையில் உள்ளங்கையிலலாம் நம்ம கொடுத்தோன்னா நமக்கு நல்லா ரிலீஃப் கிடைக்கும். கண்டிப்பாக எல்லா டிப்பும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். நம்ம ஒரு ந நல்லா ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அதுவரை tata, bye bye, take care, thanks for வாட்சிங்.